Hi friends, welcome to Ganesh Tamil Academy. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம்ல உள்ள நூல்வெளி பார்க்க போறோம். தாராபாரதி இருக்காரு, தாராபாரதி பார்க்கலாம். தாராபாரதி தாராபாரதி இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். தாரா ராதா, அதனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தாராபாரதி ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணனாலே எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆசிரியர். இந்த ஆசிரியர் வந்து இவர் எப்படி படிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் இந்த ஸ்டோரி. ராதா இந்த ராதாகிருஷ்ணன் வந்து சண்டே கூட உட்காந்து படிப்பார். அதனால அவரோட பேர் வந்து கவி ஞாயிறு ராதாகிருஷ்ணன். நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் வில்லின் வெளிச்சங்கள். இவருடைய நூல்கள்லாம் இவர் வந்து எப்படின்னா காலையில விடிய காலையில எஞ்சி உட்காந்து படிப்பாராம், கிழக்க பார்க்க உட்காந்து படிப்பாராம். எல்லா படிப்பையுமே உட்காந்து க கையில ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாராம். அந்த புக்கில் உள்ள எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சு படிச்சிருப்பாராம். அதான் தாராபாரதி. இவர் பேர் வந்து தாரா ராதாகிருஷ்ணன். சண்டே உட்காந்து படிப்பார், கிழக்கு பக்கம் உட்காந்து படிப்பார், விடிய காலையில உட்காந்து படிப்பார், எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸாக வச்சிருப்பாரு. அடுத்து தாயுமானவர் பார்க்கலாம். தாயுமானவர் ஒரு தாய் வந்து எல்லாருமே நல்லா சொக்க வச்சு தூங்க வைப்பாங்க. அதனால திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். நல்லா அவங்களுடைய பிள்ளை குழந்தைகளுக்கு வந்து நல்லா உபதேசம் பண்ணுவாங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். அந்த தாயுமே மேரேஜ் ஆகும் முன்னாடி ஒரு கன்னியாக தான் இருந்திருப்பாங்க. தாயுமானவர் பாடல்கள் பராபர கன்னி என்னும் தலைப்பில் உள்ளன. கன்னி என்பது இரண்டு அடிகளால் பாடப்படும் பாடலாகும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.